அனைவருக்கும் வணக்கம்.
மதிமுகவில் என்ன நடக்கிறது? மல்லை சத்யாவுக்கும் வைகோவுக்கும் என்ன பிரச்சனை? துரோகம் செய்தது யார் என்பது போன்ற கேள்விகளுக்கு அதிரடியாய் பதிலளிக்கிறார் அதிமுகவின் அரவக்குறிச்சி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கோ.கலையரசன்.
இருக்கும்போது தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு இயக்கத்தை ஆதரிச்சு பேசுவார். ஆனா தேர்தல் நேரத்தில் வெளியில் வந்துடுவார். அந்த இயக்கம். என்னுடைய மகன் திருமண வரவேற்பு விழாவில் அண்ணன் சத்யா அவர்கள் கலந்து கொண்டதில் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி கண்டனம் தெரிவித்தது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இந்த துரோகம்ங்கிற வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லை, அது ரொம்ப வலியை உண்டாக்கக்கூடிய வலிமையான வார்த்தை.
ஈழம் என்றாலே வைகோ தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்கிறார். அப்படியானால் அதிமுக இலங்கை தமிழர்களுக்கு எதுவும் செய்யவில்லையா?
தமிழர்களுக்குன்னு ஒரு நாடு வேணும், அதுக்கு போராடி கொண்டு வர்றதுக்கு தகுதியான ஆள் பிரபாகரன் தான் அப்படின்னு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்தான் பிரபாகரனை அழைத்து அதுக்கு நிதியுதவி பொருளுதவி வழங்கியவர். முதன் முதலில் அவர் ஆயுத போராட்டத்தை ஆதரித்து தமிழருக்கு ஒரு நாடு வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனைத்து உதவிகளையும் செய்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எந்த உலகத்தில் எந்த அமைப்புகளும் எந்த நாடுகளும் எந்த சிறு அமைப்புகளும் எதுவுமே செய்வதற்கு முன்பாக செய்தவர் புரட்சித் தலைவர். அதன் பின்புதான் அதனுடைய வளர்ச்சி, விடுதலை புலிகளினுடைய வளர்ச்சி. அதன் பிறகுதான் தொடர்ச்சியாக விடுதலை புலிகள் போராடினார்கள். கால சூழ்நிலை, புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கழக பொதுச் செயலாளர் ஆன பிறகு அப்பொழுது தமிழ்நாட்டிலே சில விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்ததனால் அவர் நேரடியாக ஆதரிப்பதிலிருந்து சற்று பின்வாங்கினார். இருந்தாலும் கூட அந்த போராட்டம், ஈழப் போராட்டம், ஆயுத போராட்டம், அதாவது தமிழன் ஒருவன், அந்த ஒருவனை எதிர்த்து உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகள் போர் நடத்தின. ஒரு தமிழன் பிரபாகரன் என்ற தமிழனை எதிர்த்து ஒரு சிறிய படையை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற பிரபாகரனை எதிர்த்து உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அனைத்து நாடுகளும், பெரும்பான்மையான பெரிய வல்லரசுகள் எல்லாம் இலங்கைக்கு ஆதரவாக பிரபாகரனுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக போரை நடத்தி அதன் பிறகு ஒரு இனப்படுகொலை நடந்தது. போர் நிறைவுற்றது. அதன் பிறகு தமிழர்களெல்லாம் முள்ளிவாய்க்கால் எல்லாரையும் ஒரு அடைத்து வைத்து சித்திரவதை செய்து கொன்று குவித்தார்கள். இனப்படுகொலை நடந்தது. அந்த நேரத்தில் தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழக முதல்வராக இருந்தார். அப்பொழுதுதான் இனப்படுகொலையை கண்டித்து தமிழகத்தில் தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார். மிகப்பெரிய வரலாறு இது, உலகத்தில் எங்கும் இல்லை. தமிழ்நாட்டில் தமிழகத்தில் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி கண்டனம் தெரிவித்தது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இதை விட வேறொன்றும் நம் தமிழருக்காக, தமிழுடைய அமைப்புக்காக, ஈழத்தமிழருக்காக செய்வதற்கு ஒன்றும் இல்லை.
மதிமுக தொடங்கப்பட்டதன் லட்சியங்களை கைவிட்டு விட்டாரா வைகோ?
தொண்ணூற்றி மூணில் அணிவகுத்தோம். தொண்ணூற்றி நாலில் கட்சி ஆரம்பித்தார். கட்சியில் இளைஞர்களெல்லாம் பல்வேறு பொறுப்புகளில் இருந்தோம். என்னை பொறுத்த வரைக்கும் நானும் மாணவர் அணியிலிருந்து மாவட்ட மாணவர் அணி செயலாளர், மாவட்ட இளைஞர் அணி செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாநில ஆபத்து உதவிகள் செயலாளர் வரைக்கும் எல்லா பொறுப்புகளும் கொடுத்தார். செயல்பாட்டுக்கு தகுந்த மாதிரி பொறுப்புகள் உயர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். நாங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டுக்கிட்டே இருந்தோம். அவர் அந்த இன உணர்வு, தமிழனுங்கிற இன உணர்வுக்காக ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பாடுபட்டார். இளைஞர்கள் எல்லாரும் தங்களுடைய இளமை பருவம் முழுவதையும் கட்சிக்காக அர்ப்பணித்து அர்ப்பணிப்பு உணர்வோடு அவர் பின்னாடி இருந்தோம், இயங்கணும். கால சூழ்நிலை ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தனியாக நின்னோம். ஆனால் அதன் பிறகு கால சூழ்நிலை பெரிய வெற்றிகளை பெற முடியல அப்படிங்கிறதுனால கூட்டணிகள் சேர ஆரம்பித்தார். கூட்டணி சேரும் பொழுது திமுகவோட கூட்டணி சேர்ந்து நிற்கணும் நின்று நிற்கும் பொழுது தான் ஒரு சாரார் அப்படியே மதிமுகவில் வந்து சேர்ந்தவங்களாம் கலைஞ்சிடுறாங்க. காரணம், திமுகவை எதிர்த்து ஒரு இயக்கம் ஆரம்பித்து கட்சியாக நடத்தி இவ்வளோ பெரிய இயக்கமாக நடத்தி கொண்டு வந்தார். யாருனால நம்ம பழி சுமத்தப்பட்டோமோ அவனோடய போய் கூட்டு சேர்றாரு. உண்மையாக சொல்லப்போனால் வாரிசு அரசியலை எதிர்த்து உருவான இயக்கம் அது. அந்த வாரிசு அரசியலை எதிர்த்து உருவாகிட்டு திரும்ப திமுகவோடு போடணும்னு நிறைய பேர் அதுலேருந்து விலக ஆரம்பித்தாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. எது செய்தாலும் அவர் அவர் பின்னாடி போகணும். இன்னும் இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் பேராவது இருக்காங்கன்னா அது காரணம் தான். எது சரியோ தவறோ அவர் பின்னாடி வந்துட்டோன்னு இயங்கிட்டு இருக்காங்க. பிடிக்காதவங்க வெளியே வந்தாங்க, இவரோட நடவடிக்கை பிடிக்காதவங்களும் வெளியே வந்தாங்க. அதோடு கூட்டணி கூட்டணின்னு மாறி மாறி வைக்கிறப்போ இன்னும் சிலர், இந்த கட்சியில் ஒரு அஞ்சு வருஷம் கூட்டணி, அது மட்டும் இல்லை, கூட்டணியில் இருக்கும்போது தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு இயக்கத்தை ஆதரித்து பேசுவார். ரொம்ப தூக்கி அந்த இயக்கத்தினுடைய கொள்கையேற்பு செயலாளர் மாதிரியே பேசுவார். ஆனால் தேர்தல் நேரத்தில் வெளியில் வந்துடுவார், அந்த இயக்கத்தை அந்த கூட்டணியிலேருந்து வெளியே வந்துடுவார். ஒன்றும் வேற கூட்டணிக்கு போவார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நல்லா போயிட்டு இருந்தது, கூட்டணியிலிருந்து வெளியே வந்து தேர்தலையே புறக்கணிச்சிட்டார். இந்த மாதிரி சூழ்நிலைலாம் நடந்தது. அதையும் பொறுத்துக்கிட்டு தான் போனோம். அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் தேர்தலில் வாய்ப்பெல்லாம் கொடுத்தாங்க. அவர் நம்பி போனோம். ஒரு நல்ல, அதாவது ஒரு ஒரு அப்பள கட்டுற தலைவருங்கிற நோக்கத்தில் ஒரு தமிழர் இன உணர்வோடு போகிறாருங்கிறதுனால போனோம். அப்புறம் நாளைக்கு காட்சிகள் மாற மாற, நாட்கள் நகர நகர அவரும் தொடர்ச்சியாக அந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பாக நடத்த முடியாத சூழ்நிலை. அதனால் நிறைய பேர் எல்லாம் வெளியே.